கூப்பிடுமா, நீ பாரு, அப்படி சொல்றப்ப உனக்கு தெரியும்.
நான் இது மாதிரி நான் செஞ்சதே இல்லையே.
ஆத்தா ஈஸ்வரி தாய் மாரியாத்தா ஏழைக்கு இறங்குனம்மா, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி. இந்த மகளுக்கு என்ன பிரச்சனை, தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும், மன நிம்மதியை கொடுக்கணும், மன நிறைவை கொடுக்கணும். இந்த மகளுக்கு என்ன பிரச்சனை, அந்த குடும்பத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? ஆத்தா ஈஸ்வரி தாய் அந்த குடும்பத்தில் எந்த செய்வனை பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, எதுவாக இருந்தாலும் என் தாய் தீர்த்து வைக்கணும். இந்த இடத்துல வந்துட்டு ஆத்தா ஈஸ்வரி வாய்ப்பு கூப்பிடுதாய், மன உருகி வரணும்.
வாங்கம்மா, வாங்க,
ஆத்தா ஈஸ்வரி அந்த மகளுக்கு வரணும், அந்த மக துன்பத்தை தீர்த்து வைக்க வரணும். ஆத்தா ஈஸ்வரி எதுவாக இருந்தாலும் எடுத்தெறிய வரணும், சத்தியவா கட்டுப்பட்டு வரணும்.
வாம்மா. ஆத்தா உங்களுக்கு கேட்கலையா?
ஆத்தா ஈஸ்வரி வா. அந்த மகன் இன்னைக்கு மன பித்து பிடிச்சி வந்து உக்காந்துருக்கா. ஆத்தா ஈஸ்வரி அந்த மகன் மனசுல நிம்மதி இல்லை.
வாங்கம்மா.
ஆத்தா தாயி நான் எங்க போனா தீருன்னு வந்து உக்காந்துருக்கா. அந்த மாதிரி நீ தீர்த்து வைக்க வரணும். எந்த கட்டா இருந்தாலும் அவுக்கணும், எந்த சேவனை கட்டா இருந்தாலும் அவுக்கணும், பில்லி சூன்யமா இருந்தாலும் அவுக்கணும். யார் எது வச்சு அந்த பிள்ளைக்கு முடக்கி வச்சிருந்தாலும் எடுக்கணும். ஆத்தா ஈஸ்வரி மன நிம்மதியை கொடுக்க வரணும், மன நிறைவை கொடுக்கணும். துன்பமே வாழ்க்கையில வந்து இந்த இடத்துல உட்காந்துருக்கு. யார் அந்த பிள்ளைக்கு என்ன எந்த செய்வனே வச்சிருக்கா, ஏவல் இருக்கா, பில்லி சூனியம் இருக்கா, வா அவுத்தரித்தா வாய் விட்டு கூப்பிடுதா, கும்பிட்டு வந்து கூப்பிடுதா வா. என்னை பெத்த ஆத்தா ஈஸ்வரி தாய் வெள்ளை குதிரையிலே என் தாய்
அம்மா வாங்கம்மா,
அம்மா வரேம்மா.
சூலாயுதம் சவுக்கு ஏந்தி வரணும். ஆத்தா ஈஸ்வரி வா.
அம்மா.
என் தாய் சத்தியவா கட்டுப்பட்டவரை மன நிம்மதியை கொடுக்க வரணும், மன நிறைவை கொடுக்க வரணும்.
வாம்மா, வா. அந்த மக அப்பாவையும் மகளையும் ஏன் இப்படி காக்க
என் தாயின் தகப்பனும் வந்து இந்த மக பிரச்சனை தீராத பிரச்சனை தீர்க்கணும். ஆத்தா ஈஸ்வரி கட்ட அவுத்தரித்தா அவத்தரித்தா உன்னால முடியும்.
காக்க வைக்காதம்மா அந்த மகளை.
என் தாய் சூலாயுதத்தை ஏந்திக்கிட்டு வரணும். அந்த மகள் கட்ட அவுறணும்.
வாங்கம்மா, வந்து சொல்லுங்கம்மா.
தாயி என்னைக்கு மனம் முடிச்சு போனியோ அன்னையிலேருந்து பித்து பிடிச்சி போயிட்டேன்னு தெரிகிற உண்மையா பையா சொல்லு.
உண்மைதான்.
மனையில இருக்கிற வரை மகாராணி மாதிரி நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்தேன். யார் வம்புக்கும் போக மாட்டேன், வழக்குக்கும் போக மாட்டேன். நீ உண்டு நீ உன் வேலை உண்டுன்னு இருந்த மக கொஞ்ச நாள் மனம் முடிச்சு கொஞ்ச நாள் தான் நல்ல வாழ்க்கை வாழ்ந்த. அந்த தலப்புல தெரிக்கிறப்பே தரிச்சு நிக்கிறப்பே உன் தலையும் தெரிச்சிருச்சு. உண்மையா பொய்யா சொல்லுதாயி?
ஆமா. ஆமா, உண்மைதான்.
அந்த தலப்புல என்னைக்கு தரிச்சிச்சோ அன்னைக்கே உன் மன நிம்மதி எல்லாமே போயிடுச்சு. என்னைக்கு நீ பிள்ளைய பெற்று தூக்கிட்டு அந்த மனைக்கு போனியோ அன்னைக்கே தீ பிடிச்சி எரிஞ்சு உன் மனசு. உண்மையா பொய்யா?
உண்மைதான்.
சொல்லுதா பிளக்கா சொல்லுதாயி.
உண்மைதான்.
மன நொந்து நூலா போய் இன்னைக்கு வந்து ஒரு ஆத்மாவோட பேசிக்கிட்டு இருக்க. உண்மையா பையா சொல்லுதா? நீ பேசுறது ஒரு ஆத்மாவோட பேசிக்கிட்டு இருக்கிறியே. ஒரு இடத்துக்கு உன்னைய கூட்டிட்டு போனாங்க, உனக்கு ஞாபகம் இருக்கா? சொல்லுதா.
இல்லையே, ஞாபகம் இல்லை.
இப்ப இல்ல தாயி, உனக்கு மனசு சரியில்லைன்னு ஒரு கோயிலுக்கு கூட்டி போனாங்க, தெரியுமா தெரியாதா?
ம்ஹும். ஞாபகம் இல்லை.
சரி தாயி, சரியா? நீ வந்து இப்ப பேசுறது வந்து ஒரு ஆத்மாவோட பேசிட்டு இருக்கிற, சரியா?
ம். ம்.
அவங்க நல்லவங்க இல்லை, சரியா?
ம். ம்.
உனக்கு வந்து அவங்க மாண்டவங்க உன் மேல வர்றாங்க, சரியா?
ம். ம்.
குதிரையில வருவாங்க, சரியா?
ம். ம்.
அவங்க வர்றப்போ உங்க கண்ணு இருட்டிரும்.
ம்.
இருட்டுதா இல்லையா?
இருட்டுன்னா எனக்கு அர்த்தம் புரியல.
சரி தாயி, சரியா?
ம்.
அவங்க வரப்ப வந்து உனக்கு வந்து ஆத்மாவே உன் கூட பேசிக்கிட்டு உட்காந்துருக்கு. நீ வந்து தெய்வம்னு நம்புறியான்னு தெரியல, மனுஷனான்னு நம்புறியா, என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியல.
ம். ம்.
சரியா?
தெரியல.
அவங்க வரப்ப உனக்கு தலைகீழாத்தையும் தெரியும் எல்லாமே. சரியா? என்ன சொல்றாங்க என்ன செய்யறாங்கன்னு உனக்கு தெரியாது.
ம்.
இன்னைக்கு வந்து மன நிம்மதி இழந்து போயிட்டேன்னு சொல்லிட்டேன். சரியா?
ம்.
உன் வாழ்க்கை இல்லற வாழ்க்கையில நீ இணைஞ்சு வாழவே முடியாது. உண்மையா பையா சொல்லுதாயி.
வேண்டாம் எனக்கு. இல்ல, வேண்டாவும் வேண்டாம்.
சரியா?
ம்.
உனக்கு வந்து யாரை பார்த்தாலும் வந்து என்ன அவங்க யாருன்னு கூட உனக்கு தெரியாத அளவுக்கே இருப்ப.
ஆமா.
புத்திக்கு வந்து யாரு எவருன்னு எட்டாது.
ஆமா.
மனசுல வந்து இவங்கதானே அப்படின்னு நினைக்க முடியாது.
ம்.
என்னைக்கோ ஒரு நாள் பார்த்தோம்னே சொல்லுவ தவிர அவ யாருன்னு உன் மனசுக்குள்ள சொல்லவே முடியாது.
ஆமா.
திருப்பி திருப்பி கேட்ப உன் மூளைய, இவங்களை எங்கேயோ பார்த்துருக்கோம் எங்கேயோ பார்த்துருக்கோம்னே சொல்றத தவிர எங்கேயோ பார்த்தோம்னு உன் மனசுக்கு தோணாது.
ம். ம்.
சரியா?
ம்.
நீ இருக்கிற இடத்துல ஒரு வந்து ஒரு வேப்ப மரம் இருக்காதாயி?
ஆ, இருக்கு.
சரியா?
ம்.
அதுல வந்து நீ வந்து வார வாரம் வெள்ளி சேவாகி பத்தி சூடம் காமிச்சு வணங்கி வா.
ம்.
சரியா?
ம்.
அந்த இடத்துல வந்து உன் முன்னோர்கள் உன் வழியில இல்லதாயி, உன் புருஷன் வழியில உள்ளவங்க அங்க வந்து ஒரு ஆத்மா இருக்குது.
ம். ம். ஆ.
சரியா?
ஆ.
அந்த ஆத்மாவோடதே நீ இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறதே.
ஆ.
சரியா தாயி?
ம்.
அவங்க தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
கொஞ்ச நாள்த்தே நீ அந்த இடத்துல மன நிம்மதியோட இருக்க முடியும். கொஞ்ச நாள் கழிச்சதுமே அந்த இடத்துல காட்டுக்குள்ள அப்படியே அனாதை பொட்டல தானா திரிகிற மாதிரி உனக்கு தோணிடும். உண்மையா பையா?
ஆ, ஆமா.
என்ன தாயி?
ஆமா.
தானா திரியிற மாதிரி மைண்ட் மூளைக்கு எதுவுமே வேலை செய்யாத மாதிரி ஆயிடுவ.
ஆ.
கை கால் எதுக்கு எடுத்தாலும் செத்து போயிடும் உனக்கு. உண்மையா பையா?
இல்ல, எனக்கு உடம்பு சரியில்லாம வந்ததில்ல.
உடம்புல வந்து சுய நினைவுக்கே நீ வரமாட்டத்தா. எதை எடுத்தாலும் மனசு வெறுத்து போயிட்டே இருப்ப.
ஆமா, அது உண்ம.
சரியா தாயி?
ம்.
நம்ம மனசுக்கு ஒரு நேரம் சுறுசுறுப்பா இருந்தா மறு நிமிஷமே அது வெறும் கட்டை அடக்கிற மாதிரியே தோணும் உனக்கு. உண்மையா பையா?
ஆமா.
என்னத்தா?
ஆமாமா.
கட்டை மாதிரியே இருக்கும்.
ம்.
பட்டுன்னு எழுந்துச்சு ஒரு வேலையை செஞ்சா உட்காந்தோம்னு உட்கார மாட்டேன்.
ஆமா. முடியாது.
சரியா?
ம்.
ஒரு வேலையை செய்யணும் ஒரு நாள் முழுவதும் செஞ்சுக்கிட்டே திரிவ.
ம்.
நீ ஏன் சொல்லுவ, ஏன் இந்த வேலையை நம்ம ஒரு நாள் முழுவதும் செஞ்சுக்கிட்டு, இது சின்ன வேலை தானே, இதை ஏன் இப்படியே செஞ்சுக்கிட்டே திரியிறோம்னு சொல்லுவேன்.
ம்.
உனக்கு தோணுமா தோணாதா?
ஆமா.
என்னதாயி?
அது வேல வந்து செய்யறதுக்கு இந்த செய்யவே தோணாது. செஞ்சா சீக்கிரம் முடிச்சுருவேன். செய்யவே தோணாது எனக்கு.
அதைத்தானே தாய் சொல்லிட்டு இருக்கியா?
ஆ, ஆ.
அந்த மூளை உனக்கு வேலை செய்யாதுன்னே தான் சொல்கிறேன்.
ஆமா, ஆமா.
சரியா?
ஆ.
உனக்கு வந்து இப்போ பிரச்சனை இல்லை.
ம்.
சரியா? இப்போ படிப்படியாக உனக்கு அந்த பிரச்சனை தீர்ந்துக்கிட்டு வருது.
இப்ப இல்ல. தீர்ந்துருச்சு.
சரியா தாயி?
ஆமா.
கல்யாணம் பண்ண போன புதுசில் உன் அரசன் ஒரு கன்னியோட தொடர்பாக இருந்தேன்.
ம். ஆ.
அப்போம்போது அந்த கன்னி மூலமாக அந்த பிரச்சனை தான் இம்புட்டுமே உனக்கு.
ஆ.
சரியா?
ஆ.
உன் பேரை சொல்லி ஏவல் வச்சு உன்னைய வந்து அந்த இடத்துல இருந்து வெளியேற்றணும்.
ம்.
சரியா? சேர்ந்து வாழக்கூடாது.
ம்.
நீ வந்து உன் கணவனை விட்டுட்டு வெளியேறிடணும்.
ம்.
சரியா?
ம்.
அந்த கன்னி செஞ்ச வேலைனாலதே நீ வந்து உன் குடும்பத்தில் வந்து ஒற்றுமையாக சந்தோஷமா இருக்கவே முடியலை.
ம். ம்.
சரியா?
ம்.
என்னதே நம்ம புருஷன் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு போனாலும் கொஞ்ச நாளுக்கு மேலே உனக்கே புத்து பிடிச்சிரும்.
ம்.
என்ன செய்யணுமே தெரியாம செஞ்சிரும் தாயி.
ம்.
சரியா?
ஆமா.
விடவும் முடியல, வெளியேறவும் முடியல. உன்னால மன போராட்டத்திலேயே இருப்ப.
ஆமா. ஆ. ஆம்.
விட்டு வெளியேறி வந்துருவோம்னு வரவும் முடியல. திருப்பி திருப்பி கொஞ்ச நாள் கழிச்சதுமே பித்து பிடிச்சி பாசத்துல அப்படியே பொழிஞ்சிருவ.
ம்.
உண்மையா பையா?
உண்மதான், உண்மதான்.
என்ன செய்யறதுன்னே தெரியாது. ஆத்தி நம்ம புருஷன்னா அந்த மனசு சொல்லும்.
ம்.
ஒரு நேரம் விலக்கி வைக்கும், ஒரு நேரம் அதை விரும்பி ஓடிடுவேன்.
ம். ஆமா.
தன்னறியாம செய்யுது.
ஆமா.
எங்கே போவோம் என்ன பண்ணுவோம்னே உனக்கே தெரியாது.
சரி.
நான் எல்லாரும் உன்னை வந்து என்ன நீ லூஸ் மாதிரி பண்ணுறேன்னு கேட்டாலும் நான் நல்லாத்தே இருக்கேன், நானா லூஸான்னு கேட்பேன்.
ம். ஆமா.
கேட்குறியா இல்லையா?
ஆமா, ஆமா.
என்னை பார்த்தா உனக்கு லூஸ் மாதிரியா தெரியுதுன்னு கேட்டியா இல்லையா?
ஆமா.
நான் நல்லாத்தேனே இருக்கேன், நல்லாத்தேனே பேசுறீ, நல்லா சமைக்கிறீ, நல்லா சாப்பிட்றீ, என்னைய போய் லூசுன்னு சொல்கிறேன்னு சொன்னியா இல்லையா தாயி?
ஆமா, ஆமா.
ம், அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டு தானே இருக்க.
ம். ஆ.
தான் மனசு சரியா, நான் நல்லா இருக்கின்ற ஓ மனசு உள்ளன்னு சொன்னாலும் ஆனால் வெளி தோற்றத்துக்கு வந்து கிறுக்கு மாதிரி திரியிறா திரிறான்னு உடனே அவங்களே கிறுக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
உண்மையா பையா?
ஆமா, ஆமா.
சரியாத்தா?
ம்.
நல்லா தெளிவாக பேசினாலும் அவளுக்கு என்ன கிறுக்கி கிறுக்கு மாதிரி பேசுகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அதை உன்னால் சீரணிக்க முடியலை.
ம்.
நம்ம சொல்கிறத யாருமே எடுத்துக்க மாட்டேங்கிறான்னு நினைப்ப.
ம்.
சரியா?
ம்.
நீ வந்து அந்த இடத்துக்கு போகிறப்ப, நீ இருக்கிற இடத்துக்கு போகிறப்ப, சரியா தாயி, அந்த ஆத்மா வந்து உன் கூட கூப்பிட்டு பேசும்.
ம். ம். ம்.
சரியா?
ம்.
போறியா போறியான்னு கேட்குமே, கேட்குமா உனையே?
போறியா? போறியான்னா எனக்கு புரியல.
கேட்குமே தாயி.
இல்ல என்கிட்ட எதுவும் கேட்கல. எங்க கூட வந்துருன்னு ஓயாம சொல்லுவாங்க. நீ வா, கிளம்பி வந்துரு, எங்க கூட வா அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே தாயி, அந்த ஆத்மா சரியான ஆத்மா இல்லை.
ம்.
சரியா? அந்த இடத்துல வந்து அதுக்கு சரியான வழியில வந்து உன் புருஷன் வழியில வந்து இப்போ இல்லை, 2 தலைமுறை போயிடுச்சு.
ம். ம்.
சரியா?
ம்.
2 தலைமுறைக்கு முன்னாடி நடந்தது இது.
ம்.
இப்போ வந்து அந்த இடத்துல உட்காந்து உனக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்குது.
ம்.
சரியா? நீ அதை வந்து முறைப்படி அதை கும்பிடு.
ம். ம்.
சரியா?
ம்.
முறைப்படி கும்பிட்டு வரப்போ உன் மேலே வந்து இறங்கி உண்மைத்தன்மை பேசும் அது.
ம்.
சரியா தாயி?
ஆ.
இன்னைக்கு புரியாத புதிரா உட்காந்துருக்கையில அது உண்மையை பேசும்.
ஆ.
நான் யாரு, எப்படி இந்த இடத்துல வந்தி, எப்படி இருக்கிறீன்னு சொல்லும்.
ம். ம்.
சரியா?
ஆ.
ஒரு கன்னி தெய்வத்தை வணங்கி வரியா தாயி?
ம். இல்ல, இல்லையே, அப்படி இல்லையே.
ஒரு அம்மன் தெய்வத்தை வணங்கி வரியா இல்லையா?
அம்மன் வணங்குறேன்.
அது கன்னி தெய்வம் தானே தாயி.
ம். அது எனக்கு தெரியல.
சரி தாயி,
வீட்ல கும்பிட்டு வந்தது. நான் திரும்ப அத அப்படியே கும்பிட்டேன்.
அதே ஒரு அம்மன் தெய்வத்தை வணங்கி வர.
ம்.
சரியா?
ம்.
மனுஷன்கிட்ட சொல்றதோட அதுகிட்ட சொல்லிடுவேன்.
ம்.
சொல்லுவியா இல்லையா?
எல்லாமே அவங்கட்ட தான்.
அதே மனுஷன்கிட்ட சொல்றதோட அந்த தெய்வத்திட்ட சொல்லிடுவேன்.
ம்.
சரியா?
ம்.
ஒன்று நடந்தாலும் அதுக்கிட்ட போய் உட்காந்தே புலம்புவேன்.
ம்.
வெளியாள்கிட்ட யார்ட்டையுமே புலம்ப மாட்டேன்.
ஆமா.
அதுக்கிட்ட சொல்லி மட்டும்தான் புலம்பிட்டு இருவேன்.
ஆ.
சரியா?
ஆமா.
இது வந்து அன்னைக்கு ஏவல்ல நடந்ததே. இன்னைக்கு உனக்கு மன போராட்டமே.
ம். ம்.
ஆத்மா பேசுறது உண்மைதே உன்கிட்ட இல்லாமல் இல்லை.
ம்.
அந்த ஆத்மாவும் கூட பேசிக்கிட்டு இருக்கு. நீ ஒரு தெய்வத்துக்கிட்ட வந்து உன்னுடைய பிரச்சனையை பூரா நீ முறையிட்டுக்கிட்டு வர்ற.
ஆமா.
சரியா தாயி?
ம்.
எதுவாக இருந்தாலும் தீர்த்து வைன்னு அந்த தெய்வத்திட்ட மட்டும்தான் சொல்லுவேன்.
ம்.
சரியா?
ம்.
உனக்கு வந்து அப்பப்போ புத்தி மாறாட்டத்துக்கு வந்து ஒரு கண்ணிதே காரணம்.
ம்.
அந்த கண்ணினாலதே நீ புத்தி மாறாட்டம் போகுது.
ம்.
சரியா?
ம்.
ஒரு இடத்துல நிரந்தரமா நீ வந்து இருக்கவே முடியாது.
ம்.
இன்னைக்கு 10 நாள் ஒரு இடம், நாளைக்கு 10 நாள் ஒரு இடம், இன்ன வரைக்குமே நிரந்தரமான இருப்பிடமே இல்லை. என்னைக்கு மாங்கல்யம் முடிச்சு ஓடியா அன்னையிலேருந்தே நீ இன்ன வரைக்கும் அப்படித்தே இருக்க. உண்மையா பையா?
12 வருஷம் நான் பாட்டுக்கு தான் இருந்தேன்.
ம் ம் ம்
வீட்ல தம்பிங்கள படிக்க வச்சுட்டு கோச்சடையில. கோச்சடைய விட்டுட்டு வெளியேறி போனதுலருந்து தான் ஒரு இடத்துல இருக்க முடியல என்னால.
ம் ஒரு இடத்துல நிதானமா இருக்கவே முடியாது.
கோச்சடையிலருந்து இங்க வந்தேன். இங்க இருந்து திரும்ப அங்க போனேன்.
ம்
அங்க இருக்கவே முடியலையே. திரும்ப திரும்ப அங்க இங்கேயுமா அலையிறேன் நான்.
முடியல. சரிதாயி, அந்த ஆத்மாவிட்ட முறைப்படி பேசு.
ஆ.
முறைப்படி அந்த தெய்வத்தை வணங்கி வா, அது உனக்கு இருப்பிடத்தை கொடுக்கும்.
ம். ம்.
சரியா?
ம்.
அங்கே இங்கேயும் கால் வச்சுக்கிட்டு திரியிற.
ம்.
சரியா?
ம்.
படுத்தாவே நைட்டில் தூக்கம், ஒரு பக்கம் தூக்கம் வந்தாலும் ஒரு பக்கம் மன போராட்டமாக இருக்கும் உனக்கு. உண்மையா பையா சொல்லுதாயி?
ஆ. ஆமா.
ஒரு பக்கம் தூங்கினாலும் ஒரு பக்கம் மன போராட்டமாக இருக்குது.
ஆ.
நம்மளுக்கு யார் என்ன பண்ணியிருப்பா அப்படின்றது ஒன்றுமே உனக்கு இன்ன வரைக்கும் புரியலை.
ம்.
சரியா தாயி?
ஆமா.
உனக்கு ஒரு கண்ணி வந்து அந்த கணவனால் வந்தது உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியல எனக்கு. நெறைய பேரு இது மாரி செஞ்ச மாரி எனக்கு தோணுது. ஆனா அவங்களோட சேர்ந்த பொண்ணுங்க, அவ யார் யாருன்னு எனக்கு எந்த விவரமும் தெரியல.
ம் சரி தாயி, நான் தீர்த்து வைக்கிறீத்தா.
ஆ.
நீ கேட்டு வந்த வரத்தை கேளு.
இந்த மிஷின் ஒண்ணு வாங்க சொல்லி, நீ வாங்கு, நான் அது நல்லதுங்கிற மாரி ஒரு எண்ணத்த குடுத்தாங்கன்னு வாங்கிட்டேன். ரூ. 3,00,000 செலவு, நகை 40 பவுனு வித்துட்டேன்.
ம்
அது ஏற்கனவே அடகு வச்சிருந்தது எல்லாத்தையும் வித்துட்டேன். அந்த மிஷின ஓட்ட முடியுமா முடியாதான்னு கேட்டதுக்கு தான் உங்கள்ட்ட போய் கேட்டுட்டு வாங்கன்னு சொல்லியாச்சு. அதனால தான் நான் இங்க வந்தேன். அந்த மிஷின ஓட்ட முடியுமா?
இன்னும் ஒரு 3 மாதம்.
ஆ.
சரியா தாயி?
ம்.
அதை நீ செய்யலாம். ஒரு தொழில் செய்கிறதுக்காக அதை வாங்கியிருக்க.
ஆ.
உண்மையா பையா?
ஆமா. தொழில்.
அந்த தொழிலை செஞ்சு அதில் 10 ரூபா நம்ம வருமானம் பார்க்கணும்னு நினச்சிட்டேன்.
ஆ.
உன்னுடைய எண்ணம் என்னன்னு தெரியுமா? நம்ம கையினால 10 ரூபா வருமானம் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்க.
ஆமா.
சரியா?
ம்.
அதைத்தையும் உறுதியாக நினைக்கிற. உன் புத்தி வந்து நம்ம யார்ட்டையும் கையேந்தி நிற்கக்கூடாது.
ம். ஆமா.
நம்ம 10 ரூபாயை நம்ம சுயமாக சம்பாதிக்கணும்னு நினச்சிருக்க.
ஆமா.
சரியா?
ம்.
நம்மளை நாளைக்கு வந்து யாரும் வந்து நீன்னு சொல்லக்கூடாது.
ம்.
சரியா?
ம்.
நம்ம சுய வரத்தோடு நம்ம வாழணும்னு நினச்சிருக்க.
ம்.
யார்ட்டையும் கையேந்தி நிற்கக்கூடாது. கட்டின புருஷனாக இருந்தாலும் கையேந்தி நிற்க சங்கடப்படுவோம். உண்மையா பையா?
ஆமா.
கட்டின வேண்டிய 10 ரூபா நீ கை நீட்டி கேட்க மாட்டேன்.
ம்.
கொடுத்தா வாங்கிக்கிற, தானாக கேட்டு வாங்குற பழக்கம் உனக்கு இருக்காது.
ஆமா.
சரியா தாயி?
ஆ.
இந்த 3 மாதம் போகட்டும், 90 நாளுக்குள்ள இந்த தாயை அதை நடக்க வைக்கிறேன்.
ம். ம். ம்.
சரியா?
ஆ.
உனக்கு வந்து நெத்தியில் நிறையா குங்குமம் வச்சு, மஞ்சள் குளிச்சு குங்குமம் வச்சு, சரியா தாயி?
ம். ம். ஆ.
உன் மனையில் வெள்ளி செவ்வாய்க்கு பத்தி சூடம் காமிச்சு, சரியா?
ம். ம்.
மன உருகி 10 நிமிஷம் தெய்வத்தை வணங்கு.
ம்.
சரியா? அந்த தெய்வம் வணங்குறப்ப அந்த பெண் தெய்வத்தை வணங்குற இல்லை தாயி, அந்த பெண் தெய்வத்தை வணங்கி வா.
ம். ம்.
அது உனக்கு கிட்ட இருந்து செய்தி சொல்லும்.
ம். ம்.
இதை இப்படி செய்தா அதை அப்படி செய்தான்னு உனக்கு சொல்லுது.
ம்.
அதை இன்னமும் முழுசா யாரும் உனக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்.
பாதியோட பாதியோட நிப்பாட்டிறாங்க.
பொருளோடு புகழோடு வைப்பாயம்மே, பொருளோடு புகழோடு வைப்பாய.
சரியா தாயி? அதை இந்த மக வெற்றியாக்கி கொடுக்குது தாயி. ஒரே சொல்லிப்பாங்க மா உனக்கு ஏவல் மா காப்படா ஒரே.
ம்.